முடிச்சுக்கோ, ஒரு நிமிஷம் முடிச்சுட்டு வரேன்.
ஆ சொல்லு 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 சொல்லு.
ஒரு விசாரணை முடிச்சுட்டு வரேன்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. ப்ரீ வெட்டிங் அப்படின்றது வந்து மோஸ்ட்லி எல்லாருமே லைட்டிங் வச்சிருப்போம். ஆனால் நம்ம டீம் எப்படி தெரியுமா, எல்லாமே ஓப்பன் லைட்டு தான், மிரட்டலாக இருக்கும். ஆஹா, இது தேவையில்ல சீரியஸா.
Welcome to the world of.
எது கண்டென்ட்டு?
அந்த மாதிரி இல்லை. அதாவது ப்ரீ வெட்டிங் எல்லாருமே மோஸ்ட்லி
ப்ரீ வெட்டிங்கு
ப்ரீ வெட்டிங் எல்லாமே பீச்சில் லைட்டிங் யூஸ் பண்ணி எடுக்கிறத விட,
புரியல.
ப்ரீ வெட்டிங் அப்படின்றது மோஸ்ட்லி லைட் யூஸ் பண்ணி எடுக்கிறத விட நம்ம டீம் மாதிரி ஓப்பன் லைட்டு கிடைக்கிற எடுக்கிறதுக்காக தான்.
நம்ம டீம் வந்து எதுவுமே குறை இல்லாம எடுத்தது இல்லை, நல்லா எடுப்போம்.
என்ன இது சாபு 3 சாபு 4 தலைங்க சின்ன பசங்கள மாதிரி ஒரு அறிவு வேண்டாம், படிச்சவங்க தானே தலைங்க. Inky pinky ponky, father had a donkey, donkey died, father cried, inky pinky ponky key. அதான் என்ன இருக்கு?
அதே ஒரு ஓப்பன் பண்ண மாட்டாருல, வேகமா ஓப்பன் பண்ணுமே.
எதுக்கு நீங்க ஊரை வந்து சோடியா கூட்டு போறதுக்கு இங்க வந்து கேள்விப்படுறது ஆபீஸ்.
ஆஹா, ஆபீஸ்ல வைக்க வேணாமே, ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறோம், அது ஆபீஸா மாத்திக்கிறோம்.
wedding photography பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னாங்க. ஆமா, wedding photography பண்றோம். ஆனா எங்களுக்கு யாருக்குமே வெட்டிங் ஆகலன்னு சொல்லியிருக்கலாம்.
இது தேவையா? இது தேவையா? தேவையுள்ள நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்கணும்.
இது வந்து நான் என்ன கேட்டேன், அந்த வேர்டை கேட்டாலே இப்பெல்லாம் ஒரு சந்தோஷமா இருக்கு.
நீ வந்து சந்தோஷமா இருக்கு, ஆனா அதுக்கு ஒரு காமெடி போட்ட பாத்தியா, இப்படியே ஓடி போய் உள்ள விழுந்து செத்துடலாமான்னு இருக்கு. என்னன்னா குடிக்கிறது பிரச்சனை இல்லை, அது உங்களோட உரிமை, குடிக்கலாம், குடிக்காம கூட போகலாம். குடிச்சிட்டா அந்த பாட்டிலை மட்டும் எடுத்துட்டு போய் ஒரு டஸ்ட்பின்ல எங்கேயோ போட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்படி கீழே போட்டு போயிருங்க, ஒரு செருப்பு போடாம ஏதாவது போடாம வந்தாங்கன்னா காலை குத்தி கிழிச்சிரும், பிளட்டு வரும், அது பெரிய செப்டிக் ஆயிரும். அது வந்து அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். என்னோட வலி வேதனைகளை சொல்றேன், இதை மட்டும் நோட் பண்ணி.
சாரி, நான் ஒரு செல்லு பைத்தியம்.
உங்க கழுத்துக்கு என்னாச்சு சார்?
ஓ, அதுவா? அது ஒண்ணும் இல்ல, அடிக்கடி செல்லுல பிஸியா பேசி பேசி இப்படி ஆயிருச்சு. நம்மளா நிமித்தனா நின்னுக்கிறோம்.
என் சோகம் என் சோகம் என் சோகம் என்னோடுதான். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்.
ஒரு லேடி ஃபோட்டோகிராஃபர் அரேஞ்ச் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கூட ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா போ சொல்கிறப்ப இப்படி இப்படி சொல்றதுக்கு, இப்படி சுத்த விட்றதுக்கெல்லாம் இவரை சுத்த விட்டுக்குன்னா எனக்கு எப்படிங்க எப்படி சுத்த விட முடியும்? வேகமாக அரேஞ்ச் பண்ணுங்க.